ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Jobi Kids Tirupur. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம sbo ஜாப்பில் எவ்வளோ சேலரி வாங்கலாம் அண்ட் அது அதிகமாக வாங்குறதுக்கு நம்ம என்னென்னவெல்லாம் பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் மந்த்லி எவ்வளோ சேலரி தராங்கன்னா மினிமம் டென் தௌசண்ட்லேருந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு என்னென்னவெல்லாம் டிடக்ஷன் பிடிக்கிறாங்கன்னா, ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா டிடிஎஸ் பிடிக்கிறாங்க, five percentage admin charges and ten percentage பார்த்திங்கன்னா இன்ட்ரோ போனஸ்க்காக பிடிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இன்ட்ரோ போனஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்ட்ரோ போனஸ் அப்படிங்கிறது நம்ம ஒருத்தரை இன்ட்ரோ பண்ணுறோம்னா, அதாவது எஸ்பிஓவுக்கு நம்ம ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கமிஷன் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வரும். நம்ம யாரை இன்ட்ரோ கொடுத்துருக்குறோமோ அவங்க வாங்குகிற சேலரியிலேருந்து டென் பர்சன்டேஜ் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ மினிமம் சேலரி டென் தௌசண்ட் அப்படின்னா நம்ம ஒருத்தவங்களை ரெஃபர் பண்ணுற மூலிமா அவங்க டென் தௌசண்ட் சேலரி வாங்குறப்ப அவங்கக்கிட்டேருந்து டென் டென் பர்சன்டேஜ் டிடக்ஷன் பண்ணி நம்மளுக்கு அதை சேலரியாக தருவாங்க. இதுதான் இன்ட்ரோ போனஸ். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம வாங்குகிற சேலரியிலேருந்து ten percentage admin and T D S பிடிச்சது போக இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்ளைனருக்கு போகும். ஓகேங்களா? நம்மளோட இன்ட்ரடியூசர் யாரோ அவங்களுக்கு போயிடும். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக தான் நம்மளுக்கு சேலரி வரும். ஓகேங்களா? எஸ்பிஓவில் சொல்லியிருக்கிறத படி பார்த்தோம்னா மந்த்லி டென் தௌசண்ட் சேலரினா அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளோவா இருக்கும்னா எயிட் தௌசண்டாக இருக்கும் இல்லைங்களா? இதுலேயே நம்ம ரெஃபர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து அந்த தௌசண்ட் ருபி வரும். ஸோ நம்மளுக்கு டிடக்ஷன் எல்லாம் பிடிச்சது போக நம்மளுக்கு நைன் தௌசண்ட் வரும் பர் ரெஃபரலுக்கு. ஓகேங்களா? ஒரு ஒரு பர்சன் மட்டும் நம்ம ரெஃபர் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு தௌசண்ட் ருபி வரும். ஸோ நைன் தௌசண்ட் வரும். ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ தான் வரும். இப்போது நம்ம இந்த நைன் தௌசண்ட் லெவலில் இருந்து நம்மளுடைய இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நம்மளுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா ரெஃபரல் கொடுக்கறது மூலிமா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பர்சன் கிட்டே இருந்து டென் பர்சன்டேஜ் நம்மளுக்கு இன்ட்ரோ போனஸாக வரப்போகுது இல்லைங்களா? இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்குறாங்க. என்னென்னா ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ நம்ம இருக்கிற ஏரியாவில் நிறைய பேர் எஸ்பிஓவில் இருக்கலாம். ஸோ நிறைய பேர் ரெஃபரல் கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு அப்படி கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ரெஃபரலும் கொடுக்காம நம்மளுடைய சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கூட எஸ்பிஓவில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸராக ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இது யாருக்காக அப்படின்னா ஆல்ரெடி எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான், இனிமேல் வர பீப்புள்ஸ்க்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா பிடிஓ ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அவங்க அதுக்கான ஃபார்ம் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு நம்ம ஓகே பண்ணோம் அப்படின்னா நம்ம பிடிஓ ஆஃபீஸராக ஆகலாம். அதுக்கு என்ன தகுதி வேணும்னா ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா நம்ம ஒரு டீமை வழிநடத்த தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததான் நம்ம வந்து ரெஃபரலும் பண்ண முடியல, அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கல. அடுத்தது பிடிஓ ஆஃபீஸராகவும் நம்மளை வந்து செலக்ட் பண்ணலை. இப்போ நம்மளோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு எல்லாத்துக்கும் இருக்கும். அதே மாதிரி நியூ மெம்பர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு சந்தேகம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குதுன்னா நம்மளுடைய டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே சேலரி இருக்குது. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாவோ இல்லது அவங்களோட ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க் ரெண்டு டாஸ்க் கொடுக்க போகிறதில்ல, நிறையா கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்மளுடைய டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக வருமானம் பெறதுக்கு இங்கே வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்ததான் இதில் இன்னொன்று என்னென்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் டூ டூ தௌசண்ட் ருபீஸ் பார்த்திங்கன்னா இன்க்ரிமெண்ட் உள்ளதாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் மட்டுமே நம்மளுக்கு டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த வருஷத்தில் பன்னெண்டாயிரம், அதுக்கு அடுத்த வருஷத்தில் பதினாலாயிரம், இது மாதிரி இன்க்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.